வர ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சைபர் செல் முன் ஆஜராகணும்னு நடிகை தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. என்னோட உடம்புல நூத்தி ஒன்பது தையல்கள் இருக்குன்னு சொல்லிருக்காரு vishal. என்ன keerthy suresh வர வர கவர்ச்சி கொஞ்சம் தூக்கலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் அவங்கள ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு மூணு விஷயத்தை பத்தி தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். பலவிதமான செயலிகள் இருக்கு. அதுல ஒரு பிரபலமான செயலிய விளம்பரப்படுத்துற காரணத்தினால I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போட்டி சட்டவிரோதமா ஒளிபரப்பப்பட்டிருக்கு. பாலிவுட்டை சேர்ந்த நடிகர்கள், பாடகர்கள் இப்படி பல பேரும் இந்த செயலிகள்ல I P L பாக்குறதுக்கு மக்களை ஊக்குவிச்சதா குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இவங்களுடைய இந்த செயலால I P எல்லின் அதிகாரப்பூர்வமான ஒளிபரப்பு உரிமையை வச்சிருக்கக்கூடிய வியாகாம் நிறுவனத்துக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்குல பல்வேறு நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில இந்த வழக்கு விசாரணைக்காக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சைபர் செல் முன்னாடி ஆஜராகும்படி பிரபல நடிகையான தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. கடந்த வருஷத்துல தான் இதே வழக்குல ராப் சிங்கரான பாஷா கிட்ட விசாரணை நடத்தப்பட்டுச்சு. நடிகர் சஞ்சய் தத்துக்கும் சம்மன் அனுப்பப்பட்டுச்சு. ஆனா நடிகர் சஞ்சய் தத் இந்தியாவுல இல்லாத காரணத்தினால திட்டமிட்ட தேதியில மகாராஷ்டிரா சைபர் செல் முன்னாடி ஆஜராக முடியல அப்படின்னு கால அவகாசம் தேவைன்னு அவர் கேட்டிருக்காருங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. இதனால இப்படி ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்களே tamanna அப்படின்னு தமன்னாவுடைய ரசிகர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியா இருந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க நடிகர் vishal இப்போ ரத்னம் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. படத்துடைய ட்ரெய்லர் சமீபத்துல வெளியாகி ஒரு கணிசமான வரவேற்பை பெற்றிருக்கு. ஹரியோட படம் அப்படிங்கறதுனால படத்துக்கு ஓரளவு எதிர்பார்ப்பு அதிகமாவே இருந்துட்டு இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல படத்தோட ப்ரொமோஷனுக்காக பேசியிருக்கக்கூடிய vishal, என்னோட உடம்புல நூத்தி ஒன்பது தையல்கள் இருக்கு. நூறாவது தையல் போட்டப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் பார்ட்டி வச்சேன். என் உடம்புல இருக்கக்கூடிய இத்தனை தையல்களுக்கும் முக்கியமான காரணம் கனல் கண்ணன் மாஸ்டர் தான். நான் ஆக்ஷன்ல கலக்குறேன் அப்படின்னு பல பேர் பாராட்டுறதுக்கு அவர் தான் காரணமே. அவர் சண்டைக்கோழி படத்துல என்ன முழுசா நம்பினாரு. சண்டைக்கோழி படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி ஷூட்டிங் அப்போ ஒரு கிக் அடிக்கும் போது முதல் ரியாக்ஷன் கனல் தான் கொடுத்தாரு. அது எனக்கு இன்னும் நினைவு இருக்கு. என்னோட ஆக்ஷனை பார்த்துட்டு கிடைச்சிட்டாயா ஒரு ஜாக்கி ஜான் அப்படின்னு சந்தோஷத்துல போனாரா. விஷாலுடைய இந்த பேச்சு கேட்ட ரசிகர்கள் பல பேரு, குறிப்பா அஜித்தோட உடம்புலதான் ஏகப்பட்ட தையல்கள் இருக்கும், இப்போ vishal அவரையே விஞ்சிட்டாரே, நூத்தி ஒன்பது தையல்களா அப்படின்னு ரசிகர்கள் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல கமெண்ட்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சண்டைக்கோழி டூல நம்ம விஷாலோட சேர்ந்து ஜோடி போட்டு நடிச்சவங்க தான் keerthy suresh. சமீப காலமா இவங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி பேச்சும் இவங்களோட சாரி பத்தின பேச்சும் பயங்கரமாவே அடிபட்டு இருக்கு. இந்த வரிசையில இன்னைக்கு keerthy suresh பத்தி ரசிகர்கள் பல அதிர்ச்சியான கமெண்ட்ஸ்களை தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. டைரக்டர் அட்லியோட தயாரிப்புல பாலிவுட் நடிகர் வருண் தவானோட ஜோடியா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய keerthy suresh பேபி ஜான் அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. நேத்திக்கு அந்த படக்குழுவினரோட நடந்த ஒரு பார்ட்டி நிகழ்ச்சியில keerthy suresh ரொம்ப கவர்ச்சியா ட்ரெஸ் பண்ணி அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பல பேரும் செம்ம ஷாக் ஆயிருக்காங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி அஜய் தேவகன் நடிப்புல உருவான மைதான் படத்துல நடிக்க முதல்ல keerthy suresh தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களுடைய உடல் எடை மோசமா குறைஞ்ச நிலைமையில இருந்ததுனால அந்த படத்துல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த படம் இந்த வருஷம் வெளியாகி தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மைதான் படம் மிஸ் ஆனாலும் பாலிவுட்ல தான் நடிக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சு இப்ப பேபிஜான் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. வருண் தவானுடைய முப்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவுல இவங்க கலந்துருக்காங்க. அந்த வீடியோக்கள் இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஓவர் மேக்கப் போட்டு கவர்ச்சி உடையில நடிகை keerthy suresh அந்த பார்ட்டில ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. ரஜினி முருகன் படத்துல ஹோம்லி லுக்ல வந்த அந்த Keerthy Suresh இது அப்படின்னு பழைய மற்றும் புது போட்டோஸ்ல வச்சு Keerthy Suresh ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ரசிகர்கள் பல பேரு.